வணக்கம் நண்பர்களே, இனி நாம் கேட்கலாம் மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் ராமாயணம் சக்கரவர்த்தி திருமகன். இது தூக்கத்தில் காணும் துர்சொப்பனமா? நான் விழித்திருக்கிறேனா இல்லை தூங்குகிறேனா? ஏதாவது சித்தப்பிரமை வியாதி என்னை பீடித்திருக்கிறதா? முன்ஜென்ம பாபங்களின் நினைவு வந்து அதை இப்போது நிகழும் உண்மை போல் காண்கிறேனா? ஏதாவது கிரகப்பீடையா? பைத்தியம் பிடித்து ஏதோ நடக்கிறதாக காண்கிறேனா? ஒன்றும் விளங்கவில்லையே என்று தசரதன் சித்தம் கலங்கி மனத்தில் உண்டான பயத்தை தாங்க முடியாமல் தவித்து தவித்து பிரக்ஞை இழந்தான். கொஞ்ச நேரம் கழித்து கண்ணை திறந்து புலியை கண்ட மானைப் போல கைகேயியை பார்த்து நடுங்கினான். ஐயோ என்று தரையில் உட்கார்ந்து கதறினான். மந்திரவாதியால் பீடிக்கப்படும் பாம்பைப் போல ஆடினான். மறுபடியும் மூர்ச்சை அடைந்து விட்டான். பிறகு வெகுநேரம் கழித்து நினைவு அடைந்து கண்களில் நின்று நெருப்பு பொறிகள் பறக்க, ஏ கொடிய அரக்கியே, குலத்தை கெடுக்க வந்த பாவியே, உனக்கு என்ன தீங்கு செய்தான் ராமன்? பெற்ற தாயைப் போல உன்னை பாவித்து வந்தானே, உன்னை நான் ஒரு பெண் என்று எண்ணினேனே, கொல்லும் விஷப்பாம்பு என்பதை தெரியாமல் உன்னை எங்கிருந்தோ கொண்டு வந்து மடியில் வைத்து கொண்டேனே என்றான். கைகேயி ஒன்றும் பேசவில்லை. நாடெல்லாம் புகழும் ராமனை என்ன குற்றம் சொல்லி நான் தள்ளுவேன்? கௌசல்யையை தள்ளிவிட்டு பிழைக்கலாம். தர்மஸ்வரூபி சுமித்ரையையும் இழந்து பிழைப்பேன். ராமனை இழந்தால் பிறகு என் உயிர் நிற்காது. ஜலமில்லாமல் பிழைப்பேன். சூரிய ஒளி இல்லாமல் சமாளிப்பேன். ராமனை விட்டுவிட்டு உயிரை வைத்திருக்க என்னால் முடியாது. இந்த மகா பாப எண்ணத்தை மனத்தினின்று விலக்கி தள்ளு. உன் பாதத்தில் என் தலையை வைத்து வருந்தி வேண்டிக் கொள்கிறேன். எவ்வளவு தடவை நீயே சொல்லியிருக்கிறாய், எனக்கு 2 அருமை குழந்தைகள், அதில் மூத்தவன் ராமன்தான் எனக்கு அதிக பிரியமானவன் என்று. இவ்வாறு பல தடவை நீ சொல்லியிருக்கிறாயே. நீ எப்போதும் நினைத்து வந்ததை இப்போது நான் காரியத்தில் நிறைவேற்றினேனேயன்றி வேறில்லை. அப்படி இருக்க ஏன் இம்மாதிரி கொடிய வரத்தை கேட்கிறாய்? இல்லை இல்லை, என்னை பரீட்சை செய்கிறாய். பரதன் மேல் எனக்கு பிரியம் உண்டா என்பதை காண இப்படி செய்கிறாயா? பெரும் புகழ் பெற்ற குலத்தை பாப செயலில் அழித்து விடாதே என்றான். அப்போதும் கைகேயி ஒன்றும் பேசவில்லை. கோப பார்வை பார்த்தாள். இதுவரையில் எனக்கு வருத்தம் தரக்கூடிய காரியம் எதுவும் நீ செய்யவில்லை. பொருத்தமில்லாத பேச்சும் பேசியதில்லை. இப்பொழுது யார் உன் புத்தியை கெடுத்தது? இது உன் செயல் அல்ல, நான் நம்ப மாட்டேன். என் காதலியே, எத்தனை தடவை நீ என்னிடம் சந்தோஷமாக சொல்லியிருக்கிறாய், பரதன் மிக பெருந்தன்மையான பிள்ளை, சந்தேகமில்லை. ஆனால் ராமனுக்கு சமானமாக மாட்டான் பரதன் என்று மகிழ்ந்து மகிழ்ந்து சொல்லுவாயே. அந்த ராமனையா நீ இப்பொழுது கூசாமல் காட்டுக்கு அனுப்பு என்கிறாய்? அவனால் காட்டில் இருக்க முடியுமா? இதையா நீ விரும்புகிறாய்? மிருகங்கள் நிறைந்த பயங்கரமான காட்டுக்கு நம்முடைய ராமனை அனுப்ப சொல்லுகிறாயா?
அவன் எவ்வளவு அன்பு செலுத்தி உனக்கு சேவை செய்திருக்கிறான். அதை மறந்துவிட்டு எப்படி உனக்கு மனம் வந்தது அவனை காட்டுக்கு அனுப்பு என்று உன் வாயால் சொல்ல? அவன் என்ன தவறு செய்தான்? இந்த அரண்மனையில் நூற்றுக்கணக்கான ஸ்திரீகள் இருக்கிறார்கள். யாராவது ராமனை பற்றி ஒரு வார்த்தை, ஓர் அபவாதம், ஒரு குற்றம் சொல்லியதுண்டா? உலகமெல்லாம் அவனை விரும்புகிறதே. எல்லாருடைய அன்பையும் தன்னுடைய குணத்தாலும் சீலத்தாலும் சம்பாதித்திருக்கிறானே. உனக்கு ஏன் வந்தது அவன் மேல் இப்போது வெறுப்பு? இந்திராதி தேவர்களுக்கு சமானமாக இருக்கிறானே என் மூத்த மகன். தவம் செய்யும் ரிஷிகளுடைய முகத்தேஜஸை அடைந்திருக்கிறானே. ராமனுடைய சத்திய சீலம், சிநேகம், அறிவு, படிப்பு, வீரம், பெரியோர்களிடம் அடக்கம் இவற்றையெல்லாம் பாராட்டுகிறார்களே. அவன் வாயில் ஒரு கடினமான வார்த்தை வந்ததை நான் பார்த்ததில்லையே. அவனை எப்படி நீ காட்டுக்கு போ என்று தந்தையான நான் சொல்லுவேன்? இது சாத்தியமா? நான் கிழவன். எனது அந்திம காலத்தில் என்னிடம் இரக்கம் காட்டு. கைகேயி, இந்த ராஜ்யத்தில் உள்ள செல்வத்தில் எதை வேண்டுமானாலும் கேள். எல்லாவற்றையும் கேள். உனக்கு தருவேன். என்னை யமனிடம் அனுப்பாதே. கைகூப்பி தொழுகிறேன். உன் இரு பாதங்களையும் பிடித்து வேண்டிக் கொள்கிறேன். சரணம் சரணம். ராமனை காப்பாற்றுவாயாக. அதர்மத்தை செய்யச் சொல்லாதே என்றான். இப்படி சோகக் கடலில் விழுந்து மூழ்கி தவித்து கொண்டு கரையேற வகை தெரியாமல் அடிக்கடி நினைவு இழந்து கண்ணீர் விட்டு அலறியும் வேதனைப்பட்டும் கொண்டுமிருந்த மகாராஜனை பார்த்து கைகேயி சிறிதும் இரக்கமின்றி கொடிய மொழிகளை பேசினாள். அரசனே, வரங்கள் கொடுத்துவிட்டு பிறகு கொடுத்தேனே என்று வருத்தப்பட்டு புறக்கணித்தீரானால் அரசராகிய உமக்கு எப்படி வாய் எழும்? சத்தியம் என்றாவது தர்மம் என்றாவது பேச? மற்ற அரசர்களிடம் என்ன சொல்வீர்? ஆம், என்னை காப்பாற்றி என் உயிர் தந்த கைகேயிக்கு வாக்கு தந்தேன். பிறகு அது எனக்கு பிடிக்கவில்லை. கொடுத்த வாக்கை பொய்யாக்கினேன் என்று சொல்லுவீரா? வேறென்ன சொல்லுவீர்? ராஜகுலத்திற்கே அபவாதம் சம்பாதித்து கொடுக்கிறீர். அரசர்கள் மனைவிக்கு கொடுத்த வாக்கை பொய்யாக்குவார்கள், சொன்னதை செய்ய மாட்டார்கள் என்ற அபவாதத்தை உம்மால் அரச குலம் அடையும். சிபி ஒரு பட்சிக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற தன் உடலிலிருந்த மாமிசத்தை அறுத்தெடுத்து தந்தான் என்பது உமக்கு தெரியாதா? அலர்க்கணன் தன் கண்ணை பறித்து தந்து சத்தியம் காத்து உத்தம கதியடைந்தான் என்று நீர் கேட்டதில்லையா? சமுத்திரமானது ஒப்பந்தத்தை மதித்து கரையை மீறாது நிற்கிறது. செய்த பிரதிஜையை பொய்யாக்காதீர். நல்ல குலத்தை சார்ந்தவர் நீர். முன்னோர் வழியில் நடப்பீராக. இல்லை இல்லை, நீர் தர்மத்தை விட்டுவிட்டு ராமனுக்கு பட்டம் அளித்து கௌசல்யுடன் போகித்து சுகமாக வாழ்வீர். உமக்கு சத்தியம் எங்கே போனால் என்ன? தர்மம் எங்கே போனால் என்ன? எனக்கு சபதம் செய்து தந்த வரங்களை புறக்கணித்தீராகில் உம்மெதிரில் இன்றே விஷம் குடித்து இறப்பேன். ராமனுக்கு நீர் பட்டாபிஷேகம் செய்வீர். இன்றே நான் சத்தியம் தவறிய உம் எதிரில் உயிர் விடுவேன். நிச்சயம் நான் பரதன் மேல் ஆணையிட்டு சொல்லுகிறேன்.
வாக்கு தந்தபடி ராமனை காட்டுக்கு அனுப்பினீராகில் சரி, இல்லையேல் உயிரை விடுவேன் என்று கைகேயி உறுதியாக சொல்லிவிட்டு பேச்சை நிறுத்தினாள். இரக்கமற்ற மனைவியின் முகத்தை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டு தசரதன் பேச்சில்லாமல் நின்றான். இவள் கைகேயியா அல்லது பிசாசா என்று சந்தேகப்பட்டு பார்த்தான். பிறகு கோடாரியால் வெட்டப்பட்ட மரத்தைப் போல கீழே விழுந்தான். கொஞ்ச நேரம் கழித்து நினைவு வந்து தீன ஸ்வரத்தில் மெதுவாக பேசினான். யார் உனக்கு இந்த உபதேசம் செய்து உன் புத்தியை கெடுத்தது? கைகேயி, நான் செத்தேன், குலமும் அழிந்தது. எந்த பிசாசு உன்னை பிடித்து கொண்டு இப்படி வெட்கமிழந்து உன்னை ஆடச் செய்கிறது? நீ என்ன நினைக்கிறாய்? என் மகன் பரதன் அண்ணன் ராமனை காட்டுக்கு அனுப்பிவிட்டு தான் அரசனாக இருக்க ஒப்புவானா? ஒரு நாளும் ஒப்பமாட்டான். இதை நீ அறிவாயா? ராமனை வனவாசம் போ என்று நான் சொல்லவாவது? இது நடக்கக்கூடிய பேச்சா? உலகத்திலுள்ள அரசர்கள் என்னை இகழமாட்டார்களா? மனைவியினுடைய நிர்பந்தத்தால் இந்த கிழவனாகிய மூடன் தன் மூத்த குமாரனும் உத்தம புருஷனுமான ராமனை அவனுக்குரிய ராஜ்யத்திலிருந்து துரத்திவிட்டான் என்று சொல்லி சிரிப்பார்கள் என்பது உனக்கு விளங்கவில்லையா? ராமனை காட்டுக்கு அனுப்பு என்று சுலபமாக சொல்லுகிறாய். கௌசல்யை உயிர் விடமாட்டாளா? நான் தான் உயிர் வைத்திருப்பேனா? ஜனகருடைய மகளை பற்றி யோசித்தாயா? ராமன் தண்டகாரண்யம் போக வேண்டும் என்ற சொல்லை கேட்ட மாத்திரத்தில் அவள் உயிர் துறப்பாளே. உன்னை ஒரு ஸ்திரீ என்று நம்பி மனைவியாக கொண்டேன். உன் ரூபத்தைக் கண்டு மோசம் போனேன். மதியிழந்தவன் விஷம் கலந்த தேனை கொடுப்பதைப் போல உன் அழகைக் கண்டு மயங்கி உன்னை கட்டிக்கொண்டேன். வேடனுடைய பாட்டை கேட்டு மான் வலையில் சிக்குவதைப் போல உன் வலையில் சிக்கிப்போய் மாள்கிறேன். உலகம் என்னை சீ என்று வெறுத்து என்னை விட்டு தூர விலகும். கள் குடித்த பிராமணனை தெருவில் எல்லோரும் வெறுப்பதைப் போல என்னையும் எல்லோரும் வெறுப்பார்கள். ஆஹா, என்ன வரத்தை கேட்டாய்? குலம் அழிந்து போகப் போகிறது. ஒரு பெண்ணின் வசம் சிக்கி தன் அன்புக்குரிய குமாரனை காட்டுக்கு அனுப்பிய மூடன் என்கின்ற இகழ் என்றென்றைக்கும் என்னை பற்றி கொண்டு நிற்கும். நீ வனம் செல்ல வேண்டும் என்று நான் ராமனுக்கு சொன்னேனானால் மறுபேச்சு பேச மாட்டான். போகிறேன் என்று உடனே சந்தோஷமாக போய்விடுவான். நானும் எனக்கு பின் கௌசல்யையும் சுமித்ரையும் உயிர் நீப்போம். இப்படி சம்பாதித்த ராஜ்யத்தை நீ சுகமாக அனுபவிப்பாய். பாவி மூட பெண்ணே, பரதன் இதற்கெல்லாம் சம்மதிப்பானா? அவனும் இதற்கு சம்மதித்தவனானால் அவன் எனக்கு உத்தரக்கிரியை செய்ய வேண்டியதில்லை. வெட்கமற்ற ஸ்திரீயே, என் சத்ருவே, புருஷனை இழந்து விதவையாகி என் மகனுடன் ராஜ்யத்தை சந்தோஷமாக அனுபவிப்பாயாக. ஹா, ராமனை காட்டுக்கு அனுப்ப வேண்டுமா? ஆஹா, ஸ்திரீகளுடைய சுபாவம் எவ்வளவு பாப சுபாவம், எவ்வளவு கொடியவர்கள்! இல்லை இல்லை, இவள்தான் கொடியவள். மற்றவர்களை ஏன் நான் நிந்திக்க வேண்டும்? பரதன் தனக்கு தாயாக இவளை பெற்றானே.
ஒரு நாளும் இதை என்னால் செய்ய முடியாது கைகேயி. உன் காலை பிடித்து கேட்டுக் கொள்கிறேன். கொஞ்சம் இரக்கம் காட்டு என்று கதறிக்கொண்டு தசரதன் கீழே தரையில் புரண்டான். மகாராஜாவாக பல்லாண்டுகள் ராஜ்ய பரிபாலனம் செய்து பெருங்கீர்த்தியை பெற்ற தசரத சக்கரவர்த்தியானவன் பூமியில் புரண்டு அழுது கொண்டு மனைவியின் பாதங்களை பிடித்து இறைஞ்சும் நிலையை என்னவென்று சொல்வது? சம்பாதித்த புண்ணியம் தீர்ந்ததும் யயாதி சொர்க்கத்தில் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டு பூமியில் விழுந்த காட்சியாக இருந்தது அது. மகாராஜன் எவ்வளவு வணங்கி எவ்வளவு தீனமாக கேட்டுக்கொண்டும் கைகேயி பிடிவாதமாக, நீர் சத்தியசந்தர், சொன்ன சொல் தவறாதவர் என்று இவ்வளவு நாள் எல்லோரிடமும் பறைசாற்றி வந்தீர். தெய்வங்கள் சாட்சியாக எனக்கு வரம் தந்துவிட்டு அதை புறக்கணிக்க பார்க்கிறீர். நீர் வார்த்தை தவறினால் என் உயிரை மாய்த்து கொள்வேன், அது நிச்சயம் என்று முடிவாக சொல்லிவிட்டாள். அப்படியானால் பாவி ராமன் வனம் போவான், நான் சாவேன். நீ எனக்கும் என் குலத்திற்கும் பகையாகி உன் விருப்பத்தை அடைந்து என்ன சுகமடைய வேண்டுமோ அதை அடைவாயாக என்றான் தசரதன். மறுபடியும் ராமனை காட்டுக்கு அனுப்பி நீ என்ன பிரயோஜனத்தை பெறுவாய் என்பதை நான் அறியவில்லை. உலகம் முழுவதும் உன்னை இகழ்வதைத் தவிர வேறொரு பிரயோஜனமும் நீ அடையப் போவதில்லை. புத்திர பேறு இல்லாது பல்லாண்டு வருந்தி பிறகு ஆண்டவன் அருளால் ராமனை அடைந்தேன். அவனை இப்போது காட்டுக்கு அனுப்புகிறேன். ஆஹா, என்ன பாக்கியத்தை பெற்றேன் என்று கிழ அரசன் அழுதான். பிறகு அவன் ஆகாயத்தை நோக்கி, ஹா நிசியே, நீ தீர்ந்து பொழுது விடிந்துவிட்டால் நான் என்ன செய்வேன்? பட்டாபிஷேகத்தை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு என்ன சொல்லுவேன்? ஆகாயமே, நட்சத்திரங்களுடன் எனக்காக அப்படியே நிற்பாயாக. ஐயோ வேண்டாம், அப்படியானால் இந்த பாவியின் முகத்தில் விழித்து கொண்டே இருக்க வேண்டியதாகும். சீக்கிரம் தீர்ந்து போவாய் நிஷியே. விடிந்தால் இவள் முகத்தை பார்க்காமல் இருக்கலாம் என்று இவ்வாறு பேசிக்கொண்டு உன்மத்த நிலையும் மூர்ச்சையுமாக மாறி மாறி வேதனைப்பட்டான். அப்பாவி தசரதன் 60,000 ஆண்டுகள் ஆண்டு முதுமையடைந்த பேரரசன். என்மேல் இரக்கம் கொள்வாய் கைகேயி. நான் கோபம் கொண்டு சொன்னதையெல்லாம் மறந்துவிடு. உனக்கு என் பேரில் இருந்த அன்பை வைத்து கேட்டுக்கொள்கிறேன். ராஜ்யம் உனக்கு தந்தேன் என்றே வைத்துக்கொண்டு ராமனுக்கு அதை நீ உன்னுடையதாக உன்னுடைய கையால் கொடுத்து நாளை நடக்க வேண்டிய பட்டாபிஷேகம் நடைபெறும்படி செய். நாளை ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்று ராஜசபையில் தீர்மானித்து பெரியோர்களுக்கும் ராமனுக்கும் நான் சொன்னதை பொய்யாக்க வேண்டாம். என்மேல் இரக்கம் கொள். ராமனுக்கு ராஜ்யத்தை நீயாக கொடு. உலகமுள்ள வரையில் நிற்கும் பெரும் கீர்த்தியை அடைவாய். என் விருப்பம், ஜனங்களின் விருப்பம், பெரியோர்களின் விருப்பம், பரதன் விருப்பம் எல்லாமும் இதுவேயாகும். இதை செய்வாய் என் உயிரே, என் காதலியே என்று மறுபடியும் அரசன் கொடிய கைகேயியின் காலை பிடித்து கொண்டான். முடியாது. கொடுத்த வரத்தை பொய்யாக்காதீர். சத்தியம் சத்தியம் என்று பேசிக்கொண்டிருந்து ஏன் இப்போது அசத்தியத்தில் புகப் பார்க்கிறீர்? அப்படி செய்தீரானால் என் உயிர் மாய்த்து கொள்வேன் அறிவீர். வீண் காலதாமதம் வேண்டாம் என்றாள் கைகேயி.
மந்திரத்துடன் கையை பிடித்து தீயின் முன் உன்னை கொண்டேன். இப்பொழுது உன்னை நீக்கினேன். எனக்கும் உனக்கும் பிறந்த மகனையும் நீக்கிவிட்டேன். இரவு தீர்ந்தது. பொழுது விடியப் போகிறது. பட்டாபிஷேகம் இல்லை. ராமன் எனக்கு உத்திரக்கிரியை செய்வான் என்றான் அரசன். வீணாக பிதற்றிக் கொண்டிருக்கிறீர். ராமனுக்கு சொல்லி அனுப்பி அவனை இங்கே உடனே வரவழைக்கவும். பரதனுக்கே ராஜ்யம் என்று சொல்லி வனத்திற்கு அனுப்பி சத்தியத்தை காப்பாற்றவும். தாமதம் செய்ய வேண்டாம் என்றாள் கைகேயி. அப்படியா என்றான் அரசன். சரி, என் மகன் முகத்தையாவது பார்ப்பேன். நான் இறப்பது நிச்சயம். உடனே அவனை வரச்சொல். இறப்பதற்கு முன் அவன் முகத்தையாவது பார்ப்பேன். சத்தியம் என்கின்ற கயிற்றினால் கட்டப்பட்ட இந்த மூடக் கிழவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று தீன ஸ்வரத்தில் சொல்லிவிட்டு மறுபடியும் நினைவு இழந்தான். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.